உலகிலேயே முதல் முதல்ல மனிதன் உருவான நாடு எது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது மனித இனம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு இந்த உலகத்தில் தோன்று பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு இந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மனிதன் முதன் முதல்ல தோன்றுனா அப்படிங்கிற பல்வேறு சர்ச்சைகள் இருக்குது. இதுக்கிடையில் பைபிளில் பார்த்தீங்கன்னா ஏதேன் தோட்டத்தில் தான் வந்து ஆதாமும் ஏவாளும் வந்து முதல் முதல்ல இது பண்ணாங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கு மாற்றாக ஆய்வாளர்கள் பல்வேறு புதை வடிவங்களை பழமையான இந்த எலும்பு கூடுகள் மற்றும் அந்த அவங்க பயன்படுத்தின இதெல்லாம் கண்டுபிடிச்சி ஆப்பிரிக்கா தான் மனிதன் முதன் முதல்ல தோன்றிய இடம், அதாவது மனித குலத்தின் தொட்டில் ஆப்பிரிக்கா கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் உறுதியாக சொல்கிறாங்க. குறிப்பாக தென்னாப்பிரிக்கா மனித இனத்தின் தொட்டில் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்டில் சொல்லுங்கள்.